அனைவருக்கும் வணக்கம். புத்தக வாசிப்பு பழக்கம் ஒரு மனிதனை சிறந்த மனிதனாகவும் உயர்ந்த மனிதனாகவும் ஆக்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்திற்கான மதுரை புத்தக திருவிழாவிற்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. மதுரை மாவட்ட நிர்வாகமும் புத்தக பதிப்பாளர்கள் சங்கமும் மதுரையில புத்தக திருவிழாவை ஆண்டுதோறும் நடத்திட்டு வர்றாங்க. இந்த புத்தக திருவிழா எப்பொழுது தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் மதுரை தமுக்கம் மைதானத்துல புத்தக திருவிழா நடைபெற இருக்கு. இந்த புத்தக திருவிழாவில் பதிப்பகங்களோட அரங்குகளும் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த அரங்குகளும் ஏற்படுத்தப்பட உள்ளதா தகவல் சொல்லியிருக்காங்க. புத்தக திருவிழா நடக்கக்கூடிய நாட்கள்ல பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களோட கலை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரபல எழுத்தாளர்கள் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கேற்கக்கூடிய சிறப்பான பட்டிமன்ற சிந்தனை அரங்கங்களும் நடைபெற உள்ளதா தகவல் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான மதுரை புத்தக திருவிழா செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்தி நம்மளுடைய புத்தக வாசிப்பு பழக்கத்தை மேம்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.